ஆழமான அழகிய கருங்கடலின் அடியில் ஒரு அழகிய கடல் கன்னி உலகம் இருந்தது. அங்கு உள்ள அனைத்து கடல் மனிதர்களும் மிக நல்ல குணம் கொண்டவர்களாக இருந்தனர். அந்த கடல் ராஜ்யத்தில் ஒரு வீரமான மன்னன் ஆட்சி செய்து வந்தான். அவருக்கு மிகவும் அழகிய மற்றும் வீரம் கொண்ட நல்ல குணம் கொண்ட பெண் இளவரசி ஒருத்தி இருக்கிறாள். அவளின் பெயர் வெண்மதி. அவள் எப்போதும் தன் தந்தையைப் போலவே தன் நாட்டைப் பற்றியும் தன் நாட்டு மக்களின் நலனைப் பற்றியும் நினைத்துக் கொண்டிருப்பாள். அன்றொரு அழகிய காலை பொழுதில் அவள் தன் நாட்டு குழந்தைகளுடன் விளையாடிக் கொண்டிருக்கும்போது அவள் தந்தையின் அமைச்சர் அவையிலிருந்த ஒரு அமைச்சர் அவள் அருகில் ஓடி வருகிறார்.
இளவரசி, நான் ஒரு அவசர செய்தி சொல்ல வந்துள்ளேன். நீங்கள் தங்களின் மனதை தைரியமாக வைத்துக் கொள்ளுங்கள்.
என்னவாயிற்று அமைச்சரே? ஏன் இவ்வளவு பதட்டமாக உள்ளீர்கள்? அப்படி என்ன செய்தி கொண்டு வந்துள்ளீர்கள்?
இளவரசி, தங்களின் தந்தைக்கு உடல் நலம் மிகவும் மோசமாக உள்ளது. அவர் உங்களை உடனடியாக பார்க்க வேண்டும் என விரும்புகிறார்.
அதைக் கேட்டதும் அவள் மிகவும் மனம் நொந்து போய்விட்டாள். உடனே தன் தந்தையை பார்க்க அரண்மனையை நோக்கி நீந்தி சென்றாள். அங்கு அவள் தந்தை மிகவும் மோசமான நிலையில் மரணப்படுக்கையில் இருந்தார். வெண்மதி தன் தந்தையை பார்த்தவுடன்,
தந்தையே, உங்களுக்கு ஒன்றும் ஆகாது, நீங்கள் கவலைப்படாமல் இருங்கள்.
இல்லை அம்மா, என் நாட்கள் முடிந்துவிட்டது. வெண்மதி, எனக்கு நீ ஒரு சத்தியம் செய்து கொடு. இன்று முதல் இந்த நாட்டையும் நாட்டு மக்களையும் என்னிடத்திலிருந்து நீதான் பத்திரமாக பார்த்துக் கொள்ள வேண்டும்.
என்று அவளிடம் சத்தியம் வாங்கிக் கொண்டு வெண்மதியின் தந்தை உயிர் பிரிந்தது. அவள் கண்களில் அவ்வளவு ஆழமான வலி இருந்தது. ஆனால் அவள் கண்கள் கலங்கவில்லை. அவள் கண்களில் கண்ணீர் வரவில்லை. அவளின் மொத்த நினைவும் இனிமேல் நாம்தான் நம் நாட்டு மக்களை பாதுகாக்க வேண்டும் என்ற எண்ணம் கொண்டு வெண்மதி புதிய இளவரசியாக உயிர்த்தெழுந்தாள்.